ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எப்போதுமே ஒரே மாதிரியாக வடை செய்யாமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக தான் வடை செஞ்சு பார்க்க போகிறோம். அவல் ரவா வச்சு நல்ல கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டாக அவல் வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வடை செய்யறதுக்காக ஒரு கப்பில் அவல் எடுத்திருக்கேன். நான் வெள்ளை நல்லா தட்டையான சாஃப்டான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற அந்த சின்ன அவல் கூட எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துட்டு நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுடலாம். அதே கப்பில் ஒரு கப் ரவா, வறுத்த ரவா வறுக்காத ரவா எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பில் ஒரு தயிர் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறத எடுத்துக்கணும்.
கெட்டியான கப்.
புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிராகவும் எடுத்துக்கோங்க. தயிரை அவல் ரவாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அவலும் ரவாவும் தயிரில் நல்லாவே ஊறி பாருங்க, நல்லா இது போல் கெட்டியாக இருக்கும். இதை ஒரு முறை நல்லா கசக்கி விட்டுட்டு அரை கப் உப்பு போட்டு வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு. இப்படி உருளைக்கிழங்கு சேர்த்தினோம் அப்படின்னா தான் வடை நல்லா கிறிஸ்பியாக வரும். சின்ன சின்னதாக கட் பண்ணின மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா தட்டின ஒரு துண்டு இஞ்சி, கால் டீஸ்பூன் குருமிளகு தூள், வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லி. இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகுற அளவுக்கு கலந்துட்டு இருக்கணும். உருளைக்கிழங்கு சேர்த்தும் போது தான் வடைக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், டெக்ஸ்டர் கிடைக்கும், அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ மாவை இது போல் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா போட்டு திரும்பவும் நல்லா கலந்துட்டுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக வடை செய்கிறதுனால வடை ஹார்டாக இருக்கக்கூடாது, அதுக்காக வேண்டி தான் ஆப்ப சோடா யூஸ் பண்ணுறோம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா கையில் ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா உருண்டை போல் செஞ்சு எடுத்துக்கணும், அப்போ தான் வெடிப்புகள் இல்லாமல் இருக்கும். மாவு இது போல் தட்டும்போது சப்பையாட்டம் ஆயிடும். அதனால் கட்லெட்டுக்கு எது போல் செய்வோம் அந்த மாதிரி நல்ல ஒரு திக்காக செய்யணும். அப்போ தான் உளுந்து வடை ஷேப்புக்கு கிடைக்கும். நான் செய்கிறது போலவே நல்லா இது போல் ரோல் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டாக ரவுண்டு ஷேப்பில் கிடைக்கும்.
அப்போ தான் வடை பார்க்குறதுக்குமே அழகாக இருக்கும். நல்லா இது போல் உளுந்து வடை மாதிரி நல்லா தட்டி எடுத்துட்டு நடுவில் நல்லா ஓட்டையும் போட்டு விட்டுடலாம். நல்லா பர்ஃபெக்டாக நல்லா திக்காக வடை பாருங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நல்லா பர்ஃபெக்டாக இது போல் வடை ரெடி பண்ணலாம். இதை வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மீதி உள்ள எல்லா மாவுலேயுமே நான் இது போல் வடை தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். ரெடி பண்ண அந்த வடை எல்லாத்தையுமே இனி எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிற வேலை மட்டும்தான். எண்ணெய் கொஞ்சமாக சூடான உடனே கடாய் எந்த அளவுக்கு வடை பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயும் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு கருக விடாமல் நல்லா மொறு மொறுன்னு வறுத்தி எடுக்கணும். மேலே சில டைம் கலர் மாறும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் இது போல் தீயை மாற்றி மாற்றி வச்சோம் அப்படின்னா உள்ளேயுமே நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வரும். வடை நல்லாவே ஒரு பக்கம் முருகினத்துக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் இது போல் மாற்றி மாற்றி திருப்பி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துடலாம். நல்லா பர்ஃபெக்டான அவல் வடை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் அடுத்த பேட்சுமே போடுறேன். அவல் வடை அப்படியே சாப்பிட்றத விட தேங்காய் சட்னியோட சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் பாதி கப் தேங்காய், பாதி கப் பொட்டுக்கடலை, காரம் தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி. இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டுடலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தொட்டு சாப்பிட்றதுக்கு ஏத்தமான கன்சிஸ்டன்சியில் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிச்சுமே போட்டுடலாம். கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா, அவ்வளோதான். அவல் வடையும் நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த அவல் வடை பார்த்தோம்னா வெளியில் நல்ல கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே அதே மெஷர்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல பர்ஃபெக்டான அவல் வடை ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி.